வணக்கம் என் தமிழ் உறவுகளே. நாலாயிர திவ்ய பிரபந்தம் இசையோடு பாடல் பெற்ற திருத்தலம். ஸ்ரீமன் நாதமுனிகளும் அவருடைய பேரன் ஆளவந்தானும் அவதரித்த திருத்தலம். இந்த ஒரு கோவிலை தரிசனம் செய்தால் நூத்தி எட்டு வைஷ்ணவ திவ்ய தேசங்களை தரிசித்த பலன் கிடைக்கும். திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் உண்டாக முக்கிய பரிகார தலம். இப்படிப்பட்ட அற்புதங்களை உடைய கோவில் எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ வீரநாராயண பெருமாள் திருக்கோவில். கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம் இருக்கும். கோபுரத்திற்கு எதிர் திசையில இந்த கோவிலுடைய தீர்த்த குளமும் இருக்கும். இந்த குளத்திற்கு தேவ புஷ்கரணி தீர்த்தம் என்ற பெயரும் உண்டு. இந்த கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில்ல இருக்கு. சிதம்பரத்திலிருந்து சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் சேத்தியாத்தோப்பிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோவில் அமைந்துள்ளது. கோவிலுக்கு வர்றதுக்கான சரியான வழியை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. பத்தாம் நூற்றாண்டின் முற்பகுதியில முதலாம் பராந்தக சோழனால் கட்டப்பட்ட கோவில். கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம் இருக்கும். கோபுர தரிசனம் பண்ணிட்டு உள்ள போனதும் கொடிமரம், பலிபீடம் நம்ம தரிசனம் பண்ணலாம். பத்தாம் நூற்றாண்டுல முதலாம் பராந்தக சோழனால் இந்த கோவில் கட்டப்பட்டிருந்தாலும் அதற்கு முன்பே இந்த கோவில் இருந்ததற்கான தொல்பொருள் சான்றுகளும் இருக்குங்க. இங்க ஆஞ்சநேயரின் சிற்பம் இருக்கு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். பதிமூணாம் நூற்றாண்டில் சடையப்ப வர்ம சுந்தரபாண்டியனால் இந்த கோவில் புனரமைக்கப்பட்டது. அப்பொழுது பிரதிஷ்டை செய்யப்பட்ட வீரநாராயண பெருமாள் தான் கோவில் கருவறைக்குள்ள இருக்காரு. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை இந்த உலகிற்கு ஸ்ரீமன் நாதமுனிகள் மூலமாக கிடைக்க செய்த அற்புத வீர நாராயண பெருமாள் தான் இந்த தலத்துல இருக்காரு. இந்த கோவில் உருவாக காரணமாக இருந்த மதங்க முனிவருக்கும் தனி சன்னதி இருக்கு. அதையும் நம்ம பின்னாடி பார்க்கலாம். கோவில் கருவறை மூலஸ்தானத்தில் ஸ்ரீ வீர நாராயண பெருமாள் நின்ற கோலத்திலும் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியாருடனும் நமக்கு இங்கு காட்சி தருகின்றார். நம்ம இங்க சுவாமியை தரிசனம் பண்ணிக்கலாம்.
பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு இப்ப நம்ம கோவிலை தான் சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. இங்க ஸ்ரீராமர், ஸ்ரீ நரசிம்மர், வராகர், மரகதவள்ளி தாயார், ஸ்ரீ கருடர், ஆஞ்சநேயர், நாதமுனிகள், ஆளவந்தார், நம்மாழ்வார், ஆஞ்சநேயர் என பல சன்னதிகள் கோவில் வளாகத்துல இருக்கு. கருவறை பின்புற சுவர்ல பெருமாளின் திருநாமமும் சங்கு சக்கரமும் இருக்கும். சுவரில் யாழிகளின் சிற்பமும் வரிசையாக பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கோவில் உருவாக காரணமாக இருந்தவர் மதங்க முனிவர். மதங்க முனிவர் பிரம்மனின் சாபம் பெற்றார். சாபத்திலிருந்து விடுபட வீரநாராயண பெருமாளை நோக்கி தவம் செய்கிறார். பெருமாளும் காட்சி கொடுத்து அவருடைய விருப்பத்திற்கிணங்க இந்த கோவிலையே அருளாட்சி செய்தார். வரலாற்று சிறப்புமிக்க கோவில். கல்கியின் பொன்னியின் செல்வம் புதினத்தில் இந்த ஊரை பற்றியும் வீராண ஏரியை பற்றியும் இரண்டாவது அத்தியாயத்துல சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு அத்தியாயம் முழுக்க ஆழ்வார்க்கடியன் இந்த கோவில்ல பாசுரங்கள் பாடுவது போலவும் இந்த கோவிலை பற்றியும் விரிவா கல்கி எழுதியிருக்காரு. இப்ப நம்ம ஆண்டாள் சன்னதிக்கு வந்திருக்கோம், தரிசனம் பண்ணிக்கலாம். கோவிலில் உள்ள கல்வெட்டுக்களில் இந்த ஊர் சதுர்வேத மங்கலம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ இந்த கோவிலின் தல வரலாறு என்னன்னு சுருக்கமா பார்த்திடலாம். ராஜ மகரிஷி என்பவர் மகாவிஷ்ணுவின் தீவிர பக்தர். அவருடைய வேண்டுதல் படி மகாலட்சுமி தாயார் மகளாக பிறக்கிறாங்க. மகாலட்சுமி வளர்ந்த பின்பு சுயவரம் நடக்குது. அந்த நேரத்துல நாராயண பெருமாள் மன்னராக கருட வாகனத்துல வந்து மகாலட்சுமியை தன்னோட கூட்டிட்டு போறாரு. அப்போ அங்க இருந்த வீரர்கள் அவருடன் சண்டையிடுறாங்க. நாராயண பெருமாள் அனைவரையும் தோற்கடித்து தன்னுடைய வீரத்தை நிலைநாட்டுறாரு. அதனால்தான் இங்குள்ள பெருமாள் வீர நாராயண பெருமாள் என்றும் அழைக்கப்படுகிறார். மன்னராக இந்த ஊருக்கு வந்ததுனால காட்டு மன்னார் கோவில் என்று இந்த ஊர் அழைக்கப்படுது. ருக்மணி மற்றும் சத்யபாமாவுடன் ராஜகோபால சுவாமி உற்சவரை இப்ப நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. கல்வெட்டுக்களில் இந்த ஊர் விண்ணகரம் என்றும் சதுர்வேத மங்கலம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கு. வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவிலை கண்டிப்பா நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்க. இந்த கோவிலுக்கு வந்து வணங்கி சென்றால் திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.